ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம், விவேகானந்தரோட ஒரு விவேக பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா சிவானந்தருக்கு எழுதியிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து ராமகிருஷ்ணருடைய நேரடி சீடர்கள். இவருடைய ஃபோட்டோ மட்டும்தான் கிடச்சிது, அதனால் இவரோட ஃபோட்டோ போட்டிருக்கேன். சிவானந்தருக்கு நம்மளுடைய வணக்கத்தை சொல்லிவிட்டு விவேகானந்தர் அவருக்கு என்ன கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்புள்ள சிவானந்தரே, இப்போதுதான் உங்கள் கடிதம் கிடைத்தது. இதற்குள் நீங்கள் எனது மற்ற கடிதங்களை பெற்றிருக்கலாம். இனி அமெரிக்காவிற்கு எதுவும் அனுப்ப வேண்டாம் என்பதையும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். எதையும் அளவுக்கு மீறி செய்வது நல்லதல்ல. இந்த பத்திரிகைகளெல்லாம் சேர்ந்து என்னை தூக்கி வைத்து பாராட்டியது எனக்கு புகழை சம்பாதித்து தந்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இதன் பலன் இந்த நாட்டை விட இந்தியாவில் தான் அதிகமாக உள்ளது. இரவு பகலாக பத்திரிகைகளில் பெயர் வந்து கொண்டிருக்குமானால் உயர்ந்தோரின் மனதில் அது வெறுப்பையே உண்டாக்கும். எனவே இவையெல்லாம் போதும். இங்கு நடைபெறுவதைப் போல் இந்தியாவிலும் சங்கங்களை உருவாக்க முயலுங்கள். இனி எதையும் இங்கே அனுப்ப வேண்டாம். முதலில் அன்னைக்கு ஓரிடத்தை அமைப்பதற்கு உறுதியாக தீர்மானம் செய்துள்ளேன். ஏனெனில் பெண்களுக்கான இடம்தான் முதல் தேவை. அதற்காக நான் ஏழாயிரம் ரூபாய் வரை அனுப்பலாம். முதலில் அன்னைக்கு வீடு அமைத்து விட்டால் மற்றவை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் இந்த நாட்டை விட்டு வந்துவிட்டாலும் இங்கிருந்து எனக்கு ஆண்டுதோறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பெண்களின் சங்கத்திற்காக அந்த தொகையை நான் ஒதுக்கி விடுவேன். பின்னர் அது வளரும். நல்ல இடமாக பார்க்குமாறு ஏற்கனவே உங்களுக்கு நான் எழுதியுள்ளேன். நான் இதற்கு முன்பே இந்தியாவிற்கு திரும்பி வந்திருப்பேன். ஆனால் இந்தியாவில் பணம் இல்லையே. ஆயிரக்கணக்கானவர்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சரை போற்றுவார்கள். ஆனால் ஒரு பைசா கூட தரமாட்டார்கள். இதுதான் பாரதம். இங்கே பணம் உள்ளது, தரவும் செய்கிறார்கள். பணம் கிடைத்ததும் நான் அங்கே வந்து விடுகிறேன். இதற்கிடையே நீங்கள் ஒற்றுமையாக இருந்து வாருங்கள். உயர்ந்த தத்துவங்களை பற்றியெல்லாம் உலகம் கவலைப்படுவதில்லை. அவர்களுக்கு ஒரு மனிதன் வேண்டும். தாங்கள் நேசிப்பவர்களின் பேச்சை அது எவ்வளவு சாரமற்று இருந்தாலும் பொறுமையாக கேட்பார்கள். விருப்பமில்லாதவர்களின் பேச்சை கேட்க மாட்டார்கள். இதை மனதிற்கொண்டு நடந்து கொள்ளுங்கள். எல்லாம் சரியாகிவிடும். தலைவனாக விரும்பினால் அனைவருக்கும் தொண்டனாக இருங்கள். இதுதான் உண்மையான ரகசியம். உங்கள் மொழிகள் கடுமையாக இருந்தாலும் உங்கள் அன்பு உள்ளதே அது பேசும். எத்தகைய மொழியில் வைத்து வழி எத்தகைய மொழியில் வைத்து வழங்கப்பட்டாலும் அன்பு என்பதை மனிதர்கள் இயல்பாக கண்டு கொள்வார்கள். சகோதரா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறைவனே என்பதில் எனக்கு சிறிதும் சந்தேகமில்லை. ஆனால் அவர் என்ன சொன்னார் என்பதை மக்கள் தாங்களே கண்டுகொள்ளுமாறு விட்டுவிடுங்கள். நீங்கள் வற்புறுத்தி அதை காட்ட முடியுமா என்ன? இது ஒன்றே எனது ஆட்சேபனை. மக்கள் பேசட்டுமே, நாம் என்ன சொல்ல உள்ளது? சகோதரா, முதலில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை புரிந்து கொள்ளாமல் வேதம், வேதாந்தம், புராணங்கள் எதையும் புரிந்து கொள்ள முடியாது. இந்தியாவின் மத சிந்தனை தொகுப்பின் மீது பேராற்றல் வாய்ந்த ஒரு பேரொளியை வீசி விளங்கச் செய்வதாக அமைந்துள்ளது அவரது வாழ்க்கை. வேதங்களுக்கும் அவற்றின் குறிக்கோளுக்கும் வாழும் விளக்க உரையாக திகழ்ந்தவர் அவர். இந்தியாவின் தேசிய மத வாழ்வு முழுவதையும் தம் ஒரு பிறவியிலேயே முழுமையாக அவர் வாழ்ந்துவிட்டார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பிறந்தாரா இல்லையா என்பது தெரியாது.
புத்தரும் சைதன்யரும் ஒரே பாணியில் உள்ளனர். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரே அனைவரிலும் மிகச் சமீப காலத்தவரும் மிகவும் பரிபூர்ணமானவரும் ஆவார். அன்பு, ஞானம், வைராக்கியம், உலகிற்கு நன்மை செய்யும் ஆவல், தாராள குணம் இவற்றின் மொத்த வடிவம் அவர். வேறு யாரை அவருடன் ஒப்பிட முடியும்? அவரை புரிந்து கொள்ள முடியாதவனது பிறவி வீணே. பிறவிகள் தோறும் நான் அவரது தொண்டன். இதுவே எனது பெரும் பேறு. அவரது ஒரு வாக்கே எனக்கு வேத வேதாந்தத்தை விட பன்மடங்கு பெரியது. நான் அவரது தொண்டர்களுக்கு தொண்டர்களுக்கு தொண்டன். குறுகிய மனப்பான்மையின் காரணமாக வருகின்ற மதவெறி அவரது கொள்கைக்கு மாறானது. எனவே அது எனக்கு வெறுப்பை உண்டாக்குகிறது. அவரது பெயர் மறைந்து போனாலும் போகட்டும், அவரது உபதேசம் பயனுடையதாகட்டும். அவர் என்ன பெயருக்கும் புகழுக்கும் அடிமையா? சகோதரா, மீனவர் சிலரும் கல்வியற்றவர் சிலரும் இயேசுவை கடவுளாக போற்றினர். பண்டிதர்களோ அவரை கொன்று விட்டார்கள். வியாபாரிகளும் மாடு மேய்ப்பவர்களும் தான் புத்தரை அவரது வாழ்நாளில் போற்றினார்கள். ஆனால் ஸ்ரீ ராமகிருஷ்ணரோ தமது வாழ்நாளிலேயே இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியிலேயே பல்கலைக்கழக மேதைகளாலும் அறிஞர்களாலும் இறைவன் என்று வணங்கப்பட்டார். கிருஷ்ணர், புத்தர், இயேசு முதலியோரை பற்றி வெளிவந்துள்ள நூல்களில் ஏதோ சில விவரங்களே குறிக்கப்பட்டுள்ளன. யாருடன் நான் வாழவில்லையோ அவள்தான் வீட்டை சரியாக நிர்வகிப்பவள் என்று வங்காள பழமொழி கூறுகிறது. இது ஆனால் ஆனால் இந்த மனிதருடன் நாம் இரவு பகலாக கூடி வாழ்ந்தோம். அப்படியிருந்தும் முன் சொன்னவர்களை விட இவரையே மிக பெரியவராக உணர்கிறோம். இதனை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? அன்னை சாரதா தேவி என்பவர் யார்? அவரது வாழ்க்கையின் உட்பொருள் என்ன என்பதை நீங்களும் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. உங்களுள் யாருமே புரிந்து கொள்ளவில்லை. படிப்படியாக தெரிந்து கொள்வீர்கள். சகோதரா, சக்தி இல்லாமல் உலகிற்கு முன்னேற்றம் கிடையாது. நமது நாடு அனை நமது நாடு அனைத்து நாடுகளிலும் கடைசியில் இருப்பது ஏன்? பலமிழந்து கிடப்பது ஏன்? நம் நாட்டில் சக்தி அவமதிக்கப்படுவதுதான் காரணம். இந்தியாவில் அந்த மகாசக்தியை மீண்டும் உயிர் பெற்றெழ செய்வதற்கே அன்னை தோன்றியுள்ளார். அவரை ஆதாரமாக கொண்டு மீண்டும் கார்கிகளும் மைத்ரேயிகளும் உலகில் தோன்றுவார்கள். சகோதரா, தெரிகிறதா? படிப்படியாக எல்லாம் தெரிந்து கொள்வீர்கள். எனவேதான் முதன் முதலாக அன்னையின் மடத்தை அமைக்க விரும்புகிறேன். சக்தியின் அருள் இல்லாமல் என்ன சாதிக்க முடியும்? அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் என்ன காண்கின்றேன்? சக்தி வழிபாடு, சக்தி வழிபாடு. ஆனால் இவர்கள் தெரியாமல் வழிபடுகின்றனர். அதாவது காமத்தின் மூலம் அதை செய்கின்றனர். தூய உணர்வுடன் சாத்வீக முறையில் தாய்மை எண்ணத்துடன் வழிபடுபவர்களுக்கு எந்த நன்மைதான் உண்டாகாது? என் கண்கள் திறக்கின்றன. நாளுக்கு நாள் எல்லாம் தெளிவாகின்றன. எனவே முதலில் அன்னைக்காக மடம் கட்டியாக வேண்டும். முதலில் அன்னையும் அன்னையின் மகள்களுமே, பிறகுதான் தந்தையும் தந்தையின் பிள்ளைகளும். புரிகிறதா? எல்லோரும் நல்லவர்களே. எல்லோரையும் ஆசீர்வதியுங்கள். அன்னையின் இடத்தை தவிர உலகில் வேறு எல்லா இடங்களிலும் உணர்வு வீட்டில் திருட்டு, அதாவது உணர்வு பிளவுபட்டு செயல்படுகின்ற நிலை. சுருக்கமாக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல் அப்படின்னு இதுக்கு அர்த்தம் எடுத்துக்கலாமா?
சகோதரா, கோபம் கொள்ளாதீர்கள். நீங்கள் யாரும் இப்போது அன்னையை புரிந்து கொள்ளவில்லை. எனக்கு அன்னையின் அருள் தந்தையின் அருளை விட லட்சம் மடங்கு பெரியது. அன்னையின் அருள்தான், ஆசிதான் எனக்கு மிக மிக பெரியது. அன்னையின் விஷயத்தில் நான் சற்று வெறி கொண்டவனே, மன்னித்து விடுங்கள். அன்னை மட்டும் கட்டளையிடுவாரானால் வீரபத்ரரும் பூதகணங்களும் எல்லாவற்றையும் செய்து முடித்து விடுவார்கள். சகோதரா, நான் அமெரிக்கா வருமுன் அன்னையின் ஆசியை நாடி கடிதம் எழுதினேன். அன்னையும் ஆசி தந்தார். ஒரே மூச்சில் கடலை தாண்டிவிட்டேன். பார்த்தீர்களா? இந்த கடுமையான குளிரில் ஊர் ஊராக சென்று சொற்பொழிவு செய்கிறேன். எத்தனையோ துன்பங்களுடன் போராடி பணம் சேர்க்கிறேன். அன்னையின் மடம் வந்தே தீரும். வாழும் துர்க்கையை விட்டுவிட்டு மண்ணால் செய்த துர்க்கையை வழிபடுகின்ற பாபுராமின் அன்னைக்கு இந்த வயதான காலத்தில் மூளைதான் குழம்பியிருக்க வேண்டும். சகோதரா, நம்பிக்கை ஒரு பெரும் செல்வம். வாழும் துர்க்கையை வழிபடுவது எப்படி என்பதை காட்டிய பின்னர்தான் நான் என் பெயருக்கு தகுதியுடையவன் ஆவேன். ஓர் இடம் வாங்கி வாழும் துர்க்கையை அங்கு எழுந்தருளச் செய்கின்ற அன்றுதான் நான் நிம்மதி பெருமூச்சு விடுவேன். அதற்கு முன்பு நான் இந்தியாவிற்கு வரவில்லை. எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் அதை செய்யுங்கள். பணம் அனுப்ப முடியுமானால் நான் சுமை தீர்ந்தவன் ஆவேன். இந்த எனது துர்கா பூஜையை நடத்தி காட்டுங்கள் பார்க்கலாம். அன்னையின் வழிபாட்டிற்கு கிரீஷ் ஏராளமாக செலவு செய்கிறார். அவர் புண்ணியம் செய்தவர். அவரது குலம் பேறு பெற்றது. சகோதரா, அன்னையின் பெருவாழ்வு என் நினைவில் வரும்போதெல்லாம் ஆமாம், ராமன் யார் என்று எனக்குள் சொல்லிக் கொள்கிறேன். இந்த விஷயத்தில் நான் சற்று வெறி கொண்டவன் என்று அதனால் தான் சொல்கிறேன். ராமகிருஷ்ணரை கடவுள் என்றோ மனிதன் என்றோ என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள். ஆனால் யாருக்கு அன்னையிடம் பக்தி இல்லையோ அவனது வாழ்க்கை வீண் என்று சொல்கிறேன். நிரஞ்சன் சற்று முன்கோபம் உடையவன்தான். ஆனால் அன்னையிடம் மிகுந்த பக்தி உள்ளவன். எனவே அவனது கோபப்போக்கெல்லாம் போய்விடும். இப்போது அவன் எப்படி வேலை செய்கிறான் என்பதை கேட்டால் நீங்கள் பிரமித்து போய்விடுவீர்கள். எல்லா தகவல்களும் எனக்கு தெரியவே செய்கின்றன. நீங்களும் சென்னை அன்பர்களுடன் சேர்ந்து வேலை செய்வது மிக மிக நல்லது. சகோதரா, நான் உங்களிடம் மிகவும் நம்பிக்கை வைத்துள்ளேன். எல்லோரையும் அரவணைத்து செல்லுங்கள். அன்னைக்காக நிலத்தை வாங்கியவுடன் நான் நேராக இந்தியா வந்து விடுவேன். நிலம் பெரியதாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் மண் வீடு போதும். காலக்கிரமத்தில் நல்ல கட்டிடம் ஒன்றை எழுப்பி விடலாம். கவலை வேண்டாம். மலேரியா பரவும் முக்கிய காரணம் தண்ணீர் தான். இரண்டு மூன்று வடிகட்டிகளை ஏன் ஏற்பாடு செய்து கொள்ளக்கூடாது? நீரை கொதிக்க வைத்து பின்னர் வடிகட்டி விட்டால் பயம் இல்லை. கிருமிகளுக்கு இடம் கொடுக்காத பெரிய வடிகட்டிகள் இரண்டு வாங்கி கொள்ளுங்கள். அந்த நீரிலேயே சமையல் ஆகட்டும். அதையே குடிப்பதற்கும் பயன்படுத்துங்கள். மலேரியா பறந்துவிடும். மேலும் மேலும் முன்னேறி செல்லுங்கள். வேலை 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 செய்யுங்கள். இது ஆரம்பம் மட்டுமே. ஹரீஷின் விவரம் எதுவும் தெரியவில்லை. தட்சராஜா எப்படியுள்ளார்? எல்லோரை பற்றிய அனைத்து விவரங்களையும் எழுதுங்கள். நமது மடம் பற்றி கவலை வேண்டாம். நான் இந்தியாவிற்கு வந்ததும் எல்லாம் சரி செய்து விடுகிறேன். உங்கள் விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. விவேகானந்தர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அடுத்தவங்க மேலே வந்து உரிமையும் கோபமும் வச்சுருக்காரோ அந்த அளவுக்கு வந்து பாசமும் வச்சுருக்காரு அப்படிங்கிறது இந்த கடிதத்தில் தெரியுது.
இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அன்னையை வந்து வணங்காத, அதாவது பெண்களுக்கு மதிப்பு கொடுக்காத எந்த நாடும் சரி எந்த வீடும் சரி முன்னேறாதான். எவ்வளோக்கு எவ்வளோ பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய வீடும் நாடும் முன்னேறுமா. அதே மாதிரி பெண்களும் நமக்கு கிடச்சிருக்க சுதந்திரத்தை வந்து நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நம்ம நாடும் வீடும் நல்லா இருக்கும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. கடைபிடிச்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.